என்ன தமிழகத்துல காத்து வேற மாதிரி வீசுது இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் புதிய தலைமுறையோட கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த கருத்து கணிப்பு முடிவுல Puthiya Thalaimurai என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2024 தேர்தல்ல திமுக கூட்டணி வந்து 38% வாக்குகள் வந்து வாங்குவாங்கப்பா. பாஜக வந்து 18% வாக்குகள் வந்து வாங்குவாங்க. அதை விட அதிமுக கம்மியா 17% வாக்குகள் தான் வாங்குவாங்கன்னு சொல்லி இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சீட்ஸ் வைஸ் பார்க்கும்போது திமுக கூட்டணி வந்து 29ல இருந்து 31 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ணுவாங்க. இதே பாஜக அதிமுக ரெண்டு கட்சியுமே 4ல இருந்து 6 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் பொய்ப்பா, பாஜக போய் இவ்வளவு ஓட் ஷேர் வாங்குவாங்களா, இதெல்லாம் சுத்த பொய், Puthiya Thalaimurai வந்து அவங்க இஷ்டத்துக்கு நம்பரை ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? Puthiya Thalaimurai வந்து பிஜேபிக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழகத்துல வந்து பாஜக ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான பிம்பத்தை வந்து உருவாக்குறதுக்காண்டி இந்த மாதிரி முயற்சிகள்லாம் வந்து பண்றாங்க. காசா பணமா நம்பரை அடிச்சு விடுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அடிச்சு விடுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து புலம்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த மாதிரிலாம் இந்த கருத்து கணிப்பை பார்த்து இவங்க புலம்புறதை பார்க்கும் போதாங்க செம காமெடியா இருக்கு. ஏன்னா புதிய தலைமுறையில மட்டும் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் இந்த மாதிரி வந்திருந்தா பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி வந்த பல கருத்து கணிப்பு முடிவுகள்லையும் பாஜக 15% வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. சாணக்கியாவாகட்டும், இந்தியா டுடேவாகட்டும், டைம்ஸ் நவாகட்டும், எல்லா கருத்து கணிப்பு முடிவுகள்லையுமே பாஜக வந்து 15% இருந்து 20% வாக்குகள் வரைக்கும் கூட வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கருத்து கணிப்பு முடிவுகளையும் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளவே ஆனாகப்பட்ட பிரசாந்த் கிஷோரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல பாஜக வந்து 15% வாக்குகளை வந்து வாங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு வந்து கிளீனா வந்து புரியுது, தமிழகத்துல பாஜக கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் நல்லா தெளிவா தெரியுதுங்க. இப்ப இந்த அளவுக்கு பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்கள் தாங்க. ஏன்னா அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி பிஜேபியோட சப்போர்ட்டர்ஸே நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எப்பா நான் பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்றேன், இருந்தாலும் நான் பிஜேபிக்கு ஓட்டு போடுறதுனால என்ன வந்து ஆக போகுது, என்னோட ஓட்டு வந்து வேஸ்டா தான் வந்து போகும், அதுக்கு நான் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டா கூட டிஎம்கே அட்லீஸ்ட் வராமையாவது இருப்பாங்க, இதையாவது வந்து நம்ம தடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏடிஎம்கேக்கு தான் வந்து ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நிலைமை எப்ப மாறுச்சுன்னா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தாங்க. ஏன்னா அண்ணாமலை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல பாஜகவை கொஞ்சம் கொஞ்சமா வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப எப்படி வந்து தமிழகத்துல வந்து பாஜகவோட நிலைமை இருக்குன்னா, அதிமுக பண்ணாத விஷயத்த கூட பாஜக வந்து பண்றாங்க. ஆளுங்கட்சி எதிர்த்து கேள்வி கேட்கறதாகட்டும், கிட்டத்தட்ட ஒரு எதிர்கட்சி மாதிரி வந்து பாஜக வந்து இருக்காங்க. இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசுறதை பார்க்கும்போது பாஜகவோட ஆதரவாளர்களுக்கும் நிறைய நம்பிக்கை வந்து வருது. பரவாயில்லப்பா, இப்ப வந்து நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட ஓட்டு வந்து வேஸ்டா போகாது, இவ்வளவு ஒரு நல்ல தலைவர் வந்து இருக்காங்க, அதனால நம்ம பாஜகக்கே வந்து ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்களோட மைண்ட் செட் வந்து இவ்வளவு தூரம் வந்து மாறி இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்களோட வேலைகள் தாங்க. அந்த அளவுக்கு எங்க பார்த்தாலுமே நம்ம வெளியெல்லாம் வந்து போறோம் அப்படின்னா கூட இவரோட வீடியோ தான் எல்லா இடத்துலயுமே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு தூரம் வந்து தமிழகத்துல வந்து பிரசன்ஸ், பாஜகவோட பிரசன்ஸை வந்து இவ்வளவு தூரம் வந்து அதிகரிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழகத்துல பாஜக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது அப்படின்றது மட்டும் நமக்கு வந்து தெளிவா வந்து புரியுது. இதை வந்து ஒரு சில கட்சிகள் ஒத்துக்கிட்டா நல்லது. அதை விட்டுட்டு அதெல்லாம் இல்லப்பா, பாஜக வந்து நோட்டா விட கம்மியான வாக்குகள் தான் வாங்கும், பாஜக எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களாவே ஏமாத்திக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.